பூரா தீபாவளி ஆஃபர் கலெக்ஷனுக்கு வெறும் ஒரு ரூபாய்ங்க, வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்ங்க. ஸ்டோன் ஒர்க்கோட பாப்கார்ன் வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு.
பார்த்தீங்கன்னா
அடுத்தது பாருங்க நூத்தி பத்து ரூபாய்ங்க, இது நூத்தி பத்துங்க, எண்பது ரூபாய்ங்க.
இன்னும் நூற்றம்பது
வெஸ்டர்ன் பாருங்க நூத்தம்பது ரூபாய்க்கு ஆறு எட்டு பாருங்க வெறும் இரநூறு ரூபாய்ங்க. எல்லாமே வெஸ்டர்ன் தான், இரநூறு ரூபாய்ங்க. பாருங்க இது இரநூறு ரூபா தான் இருக்கிற பாருங்க.
பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இரநூறு இரநூறு
பாருங்க இருந்த மாடலே இரநூறு மாடல் முந்நூறு மாடல் கட்ட கிடக்குது வந்து.
உங்களை வெறும் இரநூறு ரூபாய்க்கு எப்படா கொடுக்குறாங்க?
ஆமாங்க, எடுக்க எடுக்க வந்துகிட்டே தான் இருக்கும். இரநூறு ரூபாய்க்கு எவ்வளவு கலெக்ஷன் காமிச்சிட்டு இருக்காங்க. வெறும் இரநூத்தி முப்பது ரூபாய்ங்க.
இரநூறு பாருங்க
காட்டன் கிளாத்துங்க, கிளாத்தே ஹெவியா இருக்கு, எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட இருக்குது பாருங்க, ஸ்டோன் ஒர்க்கு.
பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது.
இரநூத்தம்பது ரூபாய்ங்க.
ஆனா வெறும் இரநூத்தம்பது.
காட்டன் பாருங்க, என்னை விட பெரிய பொண்ணுங்க போடலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க, கலர் பாருங்க, கை உள்ளே இருக்குது பாருங்க. ஃபேன்சிங் இதெல்லாமே கை பாருங்க, த்ரீ ஃபோர்த் கை வச்சு நீட்டா இருக்கும். இன்னைக்கு கூலி கூட நீங்க இரநூத்தம்பது நூத்தம்பது ரூபாய்க்கு போடுற பாருங்க.
பா கை அக்கா இதுவும் இரநூத்தம்பதா?
இரநூத்தம்பது பாருங்க கூட வருதுங்க.
அதான் அதான் லைனிங் லைனிங் அது
எல்லாமே லைனிங் வருங்க. குவாலிட்டி குவாலிட்டி ஏகப்பட்டது இருக்குதுங்க.
நம்பவே முடியல. இரநூ
இரநூத்தம்பது கிளாத் எப்படி இருக்கு? கடைக்கு போனா அறுநூறுவா எழுநூறுவா போடணுங்க அது மாதிரி.
இது இரநூத்தம்பது.
ஆமாங்க, இதெல்லாம் நூறு தாங்க. இதெல்லாமே முந்நூறு தான், மூணு கலருமே. இது வேணா நானூறுங்க. இது வந்து சில்க் மாதிரி நானூறு ரூபாய்.
ஓ இது செம்மையா இருக்கு பாரு.
ஒர்க் கோட் இருக்குது எல்லாமே, எம்ப்ராய்டிங் ஒர்க் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்களா. லெகின் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம் பாருங்க.
நூத்தஞ்சு ரூபா கொடுத்து
நூத்தி இருபதுங்க இந்த பேண்ட், பாக்கெட் பேண்ட் தொண்ணூத்தஞ்சுங்க.
பாரு பட்டி. அக்கா வணக்கம்க்கா.
வணக்கங்க, நம்ம கடை பேர் வந்து AISHWARYA TOP COLLECTIONுங்க.
அக்கா நம்ம கடை பேருங்கக்கா. ஓகேங்கக்கா. இன்னைக்கு நம்ம என்னங்கக்கா பார்க்க போறோம்?
இன்னைக்கு பூரா தீபாவளி ஆஃபர் கலெக்ஷனுங்க.
பரா தீபாவளி ஆஃபர்.
தீபாவளி ஆஃபருங்க, அதிரடி ஆஃபர்ல போட்டுட்டு இருக்காங்க கலெக்ஷன் எல்லாம் உங்களுக்கு.
சூப்பர் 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 சூப்பர்க்கா.
ஆமாங்க, அந்த மாதிரி ஆஃபருங்க.
சரிங்கக்கா.
நம்ம கடை வந்து ஈரோடுங்க, பன்னீர்செல்வம் பார்க்கு.
ஓகேக்கா. ஓகே
பன்னீர்செல்வம் வந்து பெரிய மாரியங்களுக்கு ஆப்போசிட் காமராஜர் வீதிங்க. அதை ஒட்டி வந்தீங்கன்னா அங்காளம்மன் கோயில்.
ஓகே
அங்காளம்மன் கோயில் வந்து உள்ள AISHWARYA TOP COLLECTION இருக்குதுங்க. பன்னீர்செல்வம் பார்க் வந்து கால் பண்ணாலே நாங்க வந்துருவாங்க, கூட்டிட்டு வந்துருவாங்க.
சூப்பர் சூப்பர்க்கா. ஓகேக்கா. சரிங்கக்கா.
நல்லா AISHWARYA TOP COLLECTION full and full உங்களுக்கு வந்து எல்லாம் ஆஃபர் ரேட்ல போட்டுருக்காங்க. மெயினா ஆஃபர் போடுறாங்க அமௌண்ட்டுக்கு.
ஓகேங்கக்கா. இந்த தீபாவளிக்கு.
தீபாவளி ஆஃபருங்க.
சரிங்கக்கா.
தீபாவளி ஆஃபர் பாருங்க, உங்களுக்கு வெறும் ஒரு ரூபாய்ங்க.
ஒரு ரூபாய்ங்களா?
ஒரு ரூபாய்ங்க சாலு இருபது பீஸுங்க, இருபது ரூபா பேக்கிங் இருபது ரூபா பாருங்க.
பா ஒரு ரூபாய்க்கு பாருங்க.
ஒரு ரூபாய்க்கு ஆஃபரே இதுதாங்க. இது மெயினா இதுதான் ஆஃபருங்க.
சூப்பர் சூப்பருங்கக்கா.
வீடியோ ஃபுல்லா பாருங்க, இந்த ஆஃபர் கலெக்ஷன் என்னங்கிறத நாங்க சொல்றோம். இந்த ஆஃபர் அடுத்தது பார்க்கலாங்க.
சரிங்கக்கா. நம்ம அப்படியே ஓன போயிடலாமாக்கா?
ஆ பார்க்கலாங்க.
ஆ அக்கா, அடுத்தது என்னக்கா பார்க்க போறோம்?
வணக்கங்க. அடுத்து வந்து டாப் கலெக்ஷன் பார்க்கலாங்க.
ஓகேங்கக்கா.
எல்லாம் ஆஃபர் ரேட் டாப் கலெக்ஷன் பாக்குறேங்க.
ஓகே.
பாருங்க, வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்ங்க.
என்னக்கா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு செம்மையா இருக்குங்கக்கா.
எழுபத்தஞ்சு ரூபா பாருங்க எப்படி இருக்கு கிளாத்துன்னு பாருங்க. ஆறு பீஸ் வந்துடும், கட்டே நானூத்தம்பது ரூபா.
நானூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்ங்க டாப் கலெக்ஷன்.
சூப்பர் சூப்பர்.
ரொம்ப அதிரடி ஆஃபருங்க AISHWARYA TOP COLLECTION வந்தீங்கன்னா பாருங்க.
ஓகேங்கக்கா. ஓகே.
எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஏகப்பட்ட மாடல் இருக்குதுங்க. கட்டு கட்டா எடுத்துக்கணுங்க, வியாபாரத்துக்கு தாங்க.
இப்போ செம்மையா இருக்குங்க.
ஆமாங்க, எல்லாமே கேட்லாக் மாறும், கட்டு மாறும். உங்களுக்கு மாடல் நல்லா இருக்கும் ஒவ்வொன்றுமே. வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்ங்க.
சூப்பர் சூப்பர். வெறும் எழுபத்தஞ்சு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம AISHWARYA TEX வந்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்து நம்ம வந்து வாங்கிட்டு போய்க்கலாம்.
எழுபத்தஞ்சு ரூபா ஸ்டார்டிங். ஆமா, வாங்கிட்டு போய்க்கலாங்க. அந்த மாதிரி ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா வருங்களா, ஆஃபரா போட்டிருக்கிறாங்க ரேட்டு.
சூப்பர்க்கா. ஆஃபர் தீபாவளி ஆஃபர்
ஆமாங்க, தீபாவளி ஆஃபர். அடுத்தது பாருங்க தொண்ணூறு ரூபா பாப்கார்னுங்க.
தொண்ணூறு ரூபா. இது அப்புறம் பாப்கார்ன் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்கீங்க.
பாருங்க, ஸ்டோன் ஒர்க் கூட பாப்கார்ன் வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு போடுறேன் பாருங்க.
அப்பா செம்மையா இருக்குங்க பாருங்க பார்க்கவே.
ஆமாங்க, தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குறேன் பாருங்க. கிளாத்து நல்லா இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு. சைஸ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு ஒரே ரேட்டு உங்களுக்கு, ரெண்டுமே ஒரே ரேட்டு.
ஒரு ரெண்டுமே சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா.
வெறும் தொண்ணூறு ரூபாய்ங்க பாருங்க.
தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, பேக்கிங் கட்டு இருக்கு பாருங்க.
ஓகே.
ஸ்டோன் ஒர்க் கூட கட்டுக்கு ஆறு பீஸுங்க, ஆறு ஆறு கலர்ல வந்துடும்.
ஓ ஆறு ஆறு கலர்.
ஆறு கலர்ல கட்டு கட்டா எடுத்துக்கணுங்க எல்லாம் வந்தாங்கன்னா அந்த மாதிரி தாங்க.
ஓகே. கட்டு கட்டாக எடுத்தால் நமக்கு வந்து பெனிஃபிட், நமக்கு தான் பெனிஃபிட்.
ஆமாங்க, அடுத்தது பாருங்க நூத்தி பத்து ரூபாய்ங்க. நூத்தி பத்து ரூபாய்க்கு உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு, எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, ஏகப்பட்ட ஒர்க் வச்சிருக்கு பாருங்க.
நூற்றி பத்து ரூபா.
வெறும் நூத்தி பத்து ரூபா.
பா செம்மையா இருக்குக்கா.
கட்டுக்கு ஆறு பீஸ் ஆறு கலருங்க.
பா ஓகே
இதெல்லாம் ஏகப்பட்ட மாடல் இருக்கு. ஒன்னொன்னா காமிக்கிறேன் பாருங்க.
ஓகேங்கக்கா ஓகேங்க.
அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒவ்வொரு மாடலும் காமி. நூத்தி பத்து ரூபாய்ங்க இது எல்லாமே பாருங்க.
இது நூற்றி பத்து தான்.
நூத்தி பத்துங்க. மாடல் நிறைய இருக்குங்க. ஸ்டோன் ஒர்க்கு, எம்ப்ராய்டிங் ஒர்க்கு இதெல்லாமே பாருங்க.
பாரா செம்மையா இருக்கு.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குவாலிட்டிங்க. எல்லாம் கட்டுக்கு ஆறு பீஸ் தாங்க.
ஓகேங்கக்கா.
எல்லாம் டார்க் இருக்கு, லைட் இருக்கு, ஆறு ஆறு கலர் வந்துருக்கு உங்களுக்கு. நூத்தி பத்து ரூபா யாரும் தர முடியாத ரேட்டுக்கு தந்துட்டு இருக்காங்க AISHWARYA TOP COLLECTIONல தான்.
பா
வேற எங்கேயும் எடுக்க முடியாது.
ஓகே
நீங்க எந்த வீடியோ வேணாலும் பாருங்க, எங்கேயுமே இந்த மாதிரி ரேட்டுக்கு தர மாட்டாங்க.
ஓகே
யார்கிட்டும் இந்த மாதிரி ரகமும் கிடையாது. பாருங்க, வெறும் நூத்தி பத்து ரூபா போடுற பாருங்க.
செம்மையா இருக்குங்கக்கா டிசைனு.
ஒர்க்கோட கிளாத்தே நல்லா இருக்குங்க. ஹெவி கிளாத்துங்க. வந்து பார்த்தா ஒருத்தர் பத்து கட்டு பாஞ்சு கட்டு ஆடுறாங்க.
ஓ
இதெல்லாம் ரெகுலர் யூஸுங்க. நல்லா இருக்கு பொண்ணுக்கு போடுறது, காலேஜ் பொண்ணுங்கெல்லாம் போடுறது.
சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா.
பாருங்க. அடுத்து வந்து நூத்தி பத்துங்க எம்ப்ராய்டிங் ஒர்க்.
இது ஒரு செம்மையா இருக்கு பாருங்க.
இது வந்து எம்ப்ராய்டிங் காட்டனுங்க. சைஸ் நல்லா இருக்குங்க. X L, double X L, triple X L வரைக்கும் இருக்குதுங்க.
ஆ
நூத்தி பத்து, நூத்தி முப்பது, நூத்தம்பதுங்க.
எல்லா நேரத்துலையுமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
எல்லாமே பண்ணி இதெல்லாம் ரெகுலரா போறதுங்க நம்ம கிட்ட. ஒவ்வொருத்தரும் பேல் பேலா நூறு பீஸ் இரநூறு பீஸ் போட்டுக்குவாங்க ஒவ்வொரு மாடலுக்கு.
ஓகே ஓகே ஓகே. ஓ ஒரு கஸ்டமர் வந்து எந்த ரேட்டு கேட்டாலும் நீங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, எல்லாமே இருக்கு. ஏ டு ஜெட் வரைக்கும் இருக்குதுங்க நம்மள்ட்ட. ரெடிமேட் கலெக்ஷன்ல இருந்து எல்லாமே இருக்கு நம்மள்ட்ட.
சரி ஓகேங்கக்கா. அடுத்தது என்னக்கா பார்க்க போறோம்?
அடுத்து வரைக்கும் சைடு ஓப்பன் பாருங்க, நூறு ரூபாய்ங்க.
நூ நூறுரூவாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
கேட்லாக் கூட வந்துடும் நூறு ரூபாய்க்கு. ஆமாங்க, சைடு ஓப்பனுங்க. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ஒரே ரேட்டு.
ஓகே ஒரே ரேட்டுக்கு வந்து கொடுத்தீங்க.
ஆமாங்க, எல்லாம் கேட்லாக் கூட வந்துரும் பாருங்க. ஒரே ரேட்டு தாங்க.
பா பயங்கரமா இருக்குங்கண்ணா எல்லாம்.
ஆமாங்க, எல்லாம் பேல் பேலா சரக்கு இருக்குதுங்க. வந்து என்னென்ன சரக்கு வேணாலும் அள்ளிட்டு போலாங்க. மாடல் ஏகப்பட்டது இருக்குது.
ஓகே
AISHWARYA TOP COLLECTION வந்தீங்கன்னா பாருங்க.
சூப்பர்க்கா.
இதுலயே த்ரீ எக்ஸ்எலும் இருக்குதுங்க. நூத்தம்பதுங்க.
நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, umbrella three XL எல்லா சைஸும் இருக்குதுங்க பொண்ணுங்களுக்கு வேணுங்கிறது.
Super super super. சரிங்கக்கா.
நூத்தம்பது ரூபாய்ங்க.
என்ன நூற்றம்பது ரூபாயா?
நூத்தம்பது ரூபாய்க்கு வருங்க பெரிய சைஸ்.
பா இவ்வளோ பெருசா இருக்கு.
இதெல்லாம் பாஞ்சு வயசு பொண்ணுங்க போடலாங்க. காட்டனுங்க, ரயான் காட்டன் கிளாத் எப்படின்னு வெறும் நூத்தம்பது ரூபாய்ங்க.
ஓகே
ஆஃபர் ரேட்டுக்கு போட்டுட்டு இருக்கிறாங்க பாருங்க.
சூப்பர்க்கா சூப்பர்க்கா சூப்பர்க்கா.
ஒவ்வொரு கலெக்ஷனை காமிக்கிற பாருங்க.
அடுத்ததுங்கக்கா?
நூத்தம்பது ரூபாய்க்கு ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்க.
ஓ நூற்றம்பதுக்கே நிறைய வச்சிருக்கீங்க.
இங்க பாருங்க, நூத்தம்பது ரூபாய்க்கு பாருங்க எவ்வளவு கலெக்ஷன் இருக்குதுன்னு வரும். இதெல்லாம் யாரும் கொடுக்க முடியாத விலைங்க. அந்த மாதிரி ரேட் போட்டுட்டு இருக்கிறோம் நாங்கள். ஆஃபர் ரேட்டுங்க எல்லாமே.
Super super.
AISHWARYA TOP COLLECTION வந்தீங்கன்னா ஆஃபர்ல ஒரு ஆள் பாருங்க. வெஸ்டர்ன் பாருங்க, நூத்தம்பது ரூபாய்க்கு யாரும் தர மாட்டாங்க. எங்க வேணாலும் வீடியோ பாருங்க, இந்த கலெக்ஷன்லாம் இருக்குதான்னு. மொத நூத்தம்பது ரூபாய்ங்க.
நூற்றம்பது ரூபாய் சத்
ஆமாங்க, பெரிய பொண்ணுங்க போடுறதே இதெல்லாம். இருபது வயசு பொண்ணுங்க தாராளமா காலேஜ் போற பொண்ணுங்க வீட்டுல இருந்து எல்லாமே போட்டுக்கலாம். நல்லா நீட்டா இருக்கும் காட்டன்ல பாருங்க.
சூப்பர் சூப்பர்க்கா. அடுத்ததுங்கக்கா?
இது அடுத்தது கவுன் மாடல். எல்லாமே கை உள்ள இருக்குதுங்க. இதுக்கு ஹேண்டோட தான் இருக்கும் எல்லாமே.
ஆ
இது நூத்தம்பது ரூபா தாங்க எல்லாமே.
ஓகேங்கக்கா.
பாருங்க, வெறும் இரநூறுவாய்ங்க.
இரநூறுவாயா?
இரநூறுவா பாருங்க வெஸ்டர்ன் டாப் கலெக்ஷன் எல்லாமே.
பா ஸ்கூல் பிள்ளைங்க காலேஜ் பொண்ணுங்க எல்லாம் செம்மையா போட்டுக்கலாம் மாட்டேங்குதே.
ஆமாங்க, டென்த்து டுவெல்த்து படிக்கிறவங்க நீட்டா போட்டு போலாங்க. லே லைனிங்கோட வருங்க எல்லாமே.
ஓ லைனிங்கோட.
லைனிங்கோட இருக்குதுங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன் ஒன்னொன்னா காமிக்கிறேன் பாருங்க.
பா பயங்கரமா இருக்குங்கக்கா.
ஆமாங்க பாருங்க, ஒன்னொன்னா காமிக்கிறேன் பாருங்க. எல்லாமே வெஸ்டர்ன் டாப் தாங்க.
வாவ்
நல்லா பாருங்க, பாஞ்சு வயசு, இருபது வயசு, பதினேழு வயசு சின்ன பொண்ணுங்க போடுறது எல்லாமே வெஸ்டர்ன் தான். இரநூறுவாய்ங்க. சீப் அண்ட் பெஸ்ட்.
இரநூறுவாய்க்கு இப்ப நம்ப முடியலைங்கக்கா.
இரநூறுவாய்க்கு வாங்கி நானூறுரூவா நானூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம.
எப்படிங்கக்கா இரநூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆமாங்க, நம்மளது எல்லாமே ஆஃபர் கலெக்ஷனுங்க. தீபாவளி அதிரடி ஆஃபர் சொல்றேன் பாருங்க. இதெல்லாமே ஆஃபர் ஐட்டங்க.
ஆமா ஆமா அதுக்கோசரம் அப்படியே
ஆமா, அதுக்கோசரம் இதெல்லாமே உங்களுக்கு ரேட்டே ஆஃபருங்க. AISHWARYA TOP COLLECTION வாங்க. எல்லாம் ரோட்ல கடை போடுறவங்க, வீட்டுல வச்சு வியாபாரம் பண்றவங்க, கடை ஷாப் வச்சு நடத்துறவங்க, எல்லாம் நியூ கடை ஓபன் பண்றீங்களா கண்டிப்பா வாங்க.
புதுசா வச்சிருக்கீங்களோ பா.
வந்தீங்கன்னா வந்து அமௌண்ட் கம்மி தான் உங்களுக்கு.
அதான் பாத்துக்க.
நிறைய அப்படி கடையவே நிறைச்சிடலாம் சரக்கு அந்த மாதிரி ரகம்.
ஆனா டிசைன் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு.
ஆமாங்க ஆமாங்கப்பா, பத்தாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தா இருபதாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்கும்.
இப்போ இதை பார்க்கும்போது தான் தெரியும் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு.
அப்படியே ஒண்ணுக்கு டபுளா லாபம் வருங்க.
ஓ சூப்பர்க்கா.
அந்த மாதிரி கலெக்ஷன் நம்மளதெல்லாம்.
அப்படியே அந்த முன்னாடியே அந்த தீபாவளிக்கு ஒரு ஆஃபர் ஒன்று சொல்லியிருந்தீங்களேங்கக்கா, அப்படியே அதை பத்தி சொல்லுங்கக்கா.
ஆமாங்க ஆமாங்க, இந்த ஆஃபர் இருக்கு பாருங்க. அதான் பாருங்க, பீஸ் இருக்கு பாருங்க. இது வந்து கட்டு வந்து இருபது ரூபாய்ங்க.
ஓ இரு பாருடா.
இருபது சாலுங்க, இருபது ரூபா. இருபது சால் இருபது ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இருபது பேக்கிங் அப்படியே போட்டுருவாங்க.
ஓகேங்கக்கா.
சால் ஒரு பேக்கிங் உங்களுக்கு ஃப்ரீ.
சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா.
தீபாவளி அதிரடி கலெக்ஷன் இதுதான் நம்மளுது.
சும்மா செம்மையா பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க தீபாவளி ஆஃபர் என்னன்ட்டு.
ஆமா, இந்த ஆஃபர் எல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பா வீடியோ ஃபுல்லா பாருங்க. எல்லாமே ஆஃபர் கலெக்ஷன் தான். இது மட்டும் இல்ல, ஆஃபர்ல நிறைய போட்டுட்டு இருக்கிறோம்.
பாருங்க, ஒரு ஆஃபர் வந்து சொல்லியிருக்காங்க அக்கா.
ஆமாங்க. ஆ ஆமாங்க ஆமாங்க.
இன்னும் நிறைய வரப்போகுது வீடியோ தொகுப்புல. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க.
பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தா சால் அப்படியே இருபது சால் லட்டு மாதிரி.
லட்டு மாதிரி வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமாங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் அது ஆஃபர்.
பா
பத்து இருபது சாலுங்க. சால் ஐம்பது ரூபாய்ன்னு உடனே கூட ஆயிரம் ரூபாய் ஆச்சு உங்களுக்கு ஆஃபர்ல.
ஆமாங்க்கா ஆமாங்க்கா.
அந்த மாதிரி கலெக்ஷனுங்க.
சரி அப்படியே பார்க்கலாம்.
ஆ
இன்னும் பாருங்க ட்ரெஸ்ஸஸ்லாம் இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்கு. சரி அடுத்து அப்படியே காட்டுங்கக்கா ஒவ்வொன்றா.
ஆமாங்க. ஆ அடுத்தது காமிக்கிறேங்க பாருங்க. இது இரநூறுவா தான்.
அக்கா இதுவும் இரநூறா?
ஆமாங்க பாருங்க, பாப்கார்ன்ல கோட்டு மாடலுங்க.
ஏக்கா நம்ப முடியலக்கா.
பொண்ணுங்க போடுறது இரநூறுவா பாருங்க.
எப்படிக்கா இரநூறுவாய்க்கு கொடுக்குறீங்க?
கடைக்கெல்லாம் போனா ஐநூறுரூவா அறுநூறுவா போடணுங்க.
செம்ம செம்ம செம்மங்கக்கா.
ஆமாங்க, எல்லாம் ஹோல்சேல் தாங்க, ரீட்டைல் கிடையாதுங்க. தயவு செஞ்சு ரீட்டைலுக்கு யாரும் ஃபோன் பண்ணாதீங்க. எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு நம்மளுது.
பாரு, இது ஒரு மாடலா இருக்க மாட்டு பாருங்க.
ஆமாங்க, எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலெக்ஷன்.
செம்மையா இருக்கு பாருங்க.
இரநூறுவாய்க்கு ஏகப்பட்ட கலெக்ஷன் போட்டுட்டு இருக்கிறோம் பாருங்க.
இரநூறுல நிறைய வச்சிருப்பீங்களாட்டு இது.
ஆமாங்க பாருங்க, பாப்கார்ன்ல வித விதமா இருக்கும். வந்த ஏகப்பட்ட மாடல் எல்லாம். இல்ல தீபாவளி நீங்களும் ஒரு இது அள்ளிட்டு போகலாம் லாபத்தை. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆமாங்க்கா ஆமாங்க்கா.
AISHWARYA TOP COLLECTION கண்டிப்பா எல்லாம் வாங்க. வந்தீங்கன்னா ஒரு ஆஃபர்ல அள்ளிட்டு போயிடலாம். ஏகப்பட்ட லாபம் பார்க்கலாம். வெறும் இரநூறுவாய்க்கு ஏகப்பட்ட கலெக்ஷன் காமிச்சிட்டு இருக்கிற பாருங்க பாருங்க.
இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே இரநூறுவா தாங்க. இதெல்லாம் சொன்னா நம்பவே மாட்டீங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க.
ஆமா, லாபம் அதிகமா பார்க்கலாங்க. ஒவ்வொரு கலெக்ஷன் ஒவ்வொரு மாதிரி. பெரிய சைஸ் இருக்கு, சின்ன சைஸ். நம்ம காமிக்கிற சைஸ் மட்டும் தான் வரும். இதெல்லாம் பெரிய சைஸே போடலாம். இருபது வயசு பொண்ணுங்களே போடலாம். பெரிய சைஸ் இரநூறுவா, இரநூறு தான் நம்மளுக்கு எல்லாமே ரேட் அதுதாங்க, இரநூறுவா தாங்க.
அப்ப இதுவும் பாத்தீங்கன்னா இரநூறு தான். பாருங்க இது எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. ஓகேங்கக்கா.
மாடல் ஏகப்பட்டது இருக்குதுங்க.
இது இரநூறு,
இருந்த மாடலே இரநூறு மாடல் முந்நூறு மாடல் கட்ட கிடக்குது. வந்தீங்கன்னா கடை பாருங்க, ஃபுல்லா சரக்கு ஸ்டாக் இருக்கு. எவ்வளவு வேணாலும் எடுக்கலாம்.
இது இரநூறு தான்.
ஆமாங்க, இல்லை நேரா கடைக்கு வாங்க. வந்தீங்கன்னா லாரி புக்கிங் போட்டுக்கலாம். காலையில கையை வீசிட்டு வந்தீங்கன்னா நாங்களும் எல்லாம் ஏற்பாடு பண்ணிடுவோம்.
லாரி தான். <laughs>
சரக்கு எடுத்து பர்ச்சேஸ் பண்ணி நீங்க லாரியில நாங்க போட்டு விட்டுருவோம். நீங்க போயிடலாம்.
எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க, டென்ஷனே எல்லாம் வந்து உட்காந்து வியாபாரம் பார்த்துட்டு போகலாம்.
அதான் ஏ டு இசட் ஆரம்பத்திலே சொன்னீங்க. அந்த அளவுக்கு பண்ணி சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அந்த மாதிரி கலெக்ஷன் நம்மளுதெல்லாம்.
இதுவும் பாருங்க செம்மையா இருக்கு பாருங்க.
வந்தீங்கன்னா நாங்களே எல்லாம் போட்டு கொடுத்துருவோம். அட்ரஸ் எழுதி எல்லாம் நாங்க லாரியில புக் பண்ணிடுவாங்க. உங்க ஊருக்கே வந்துடும். நீங்க லாரியில எடுத்துக்கலாம்.
ஆனா ரொம்ப கம்மி ரேட் இரநூறுவா சொல்றீங்களே.
ஆமா, இரநூறு ரூபாய்னா இதெல்லாம் யாரும் நம்ப மாட்டாங்க. இந்த மாதிரி ரகமெல்லாம் மாடல் எல்லாம் ஒண்ணு பார்க்க பார்க்க அவங்களுக்குலாம் எடுக்கணும்னு தான் தோணும்.
இல்ல அந்த அளவுக்கு தான் இருக்கு பாருங்க.
பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும்னு வருவாங்க, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்றாங்க. பாருங்க, பார்ட்டியெல்லாம் வியாபாரம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. பாருங்க, கலெக்ஷன் பார்ட்டி எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களையும் கூட பாருங்க, பார்ட்டியெல்லாம் கலெக்ஷன் உட்காந்து பாக்குறாங்க பாருங்க. இல்ல பார்ட்டியெல்லாம் வந்து ரெகுலர் பார்ட்டிங்க, அவங்கெல்லாம் வந்து ரெகுலரா எடுத்துட்டு இருக்கிறாங்க.
எடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாங்க, அப்படியெல்லாம் பார்ட்டி வந்துகிட்டே இருப்பாங்க.
செம்ம செம்மக்கா. அதாவது ஷா ஷாலுக்கே பாத்தீங்கன்னா நீங்க போட்ட ஆஃபருக்கு ஒரு ஆட்டோவில் எடுத்துட்டு போன மாட்டேங்குது.
ஆமாங்க. ஆ ஆமாங்க, அப்படி ஆஃபர் போடுறோம் பாருங்க. அதெல்லாம் வந்தீங்கன்னா நீங்களும் ஒரு ஆள் அள்ளிட்டு போகலாம் லாபம். நிறைய வர முடியாதுங்க.
அதான் அதான் அதான்.
ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. எல்லாம் இதே மாடல் தான் வைப்போம், இதே ரேட்டு தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, அப்படியே பில்ல போட்டு அனுப்பிச்சிருவாங்க பொண்ணுங்க.
அது மட்டும் இல்லாம கடையோட நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே வந்து இருக்கு.
ஆமாங்க.
ஸோ அதுக்கும் நீங்க மறக்காம வந்து கால் பண்ணி உங்களுக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட அவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து அனுப்பலாம்.
ஆ
சரி, இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்கு, வாங்க அப்படியே பார்க்கலாம்.
ம் பாருங்க, அப்படி ஒவ்வொரு கலெக்ஷனும் நான் காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. இரநூறுவாயில ஏகப்பட்ட கலெக்ஷன்.
இது எல்லாமே பாருங்க இரநூறு தான். பாருங்க எந்த அளவுக்கு டிசைன் வந்து இருக்குன்ட்டு
ஆமாங்க, எல்லாமே இரநூறுவா தான். இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன் பாருங்க. ஒவ்வொன்றா காமிக்கிறேன் பாருங்க. காமிக்க கூடாதுன்னு தான் நினைச்சேன். சரி, எடுக்கிறப்ப எல்லா கலெக்ஷன் காமிக்கணும்னு தான் தோணுது.
எல்லாம் குவிச்சு வச்சிருக்காங்க அங்க பாருங்க.
ஆமாங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. எங்களாலேயே காமிக்க முடியாத அளவுக்கு இருக்குது ஒவ்வொன்றும்.
இது பாருங்க
பாருங்க,
ஆனா என்னால அதான் நம்ப முடியல, இன்னமும் நம்ப முடியல. வெறும் இரநூறு ரூபாய்க்கு எப்படா கொடுக்குறாங்க?
ஆமாங்க, எடுக்க எடுக்க வந்துகிட்டே தான் இருக்கும். இரநூறு ரூபாய்க்கு எவ்வளவு கலெக்ஷன் காமிச்சிட்டு இருக்கிறேன் பாருங்க.
இங்க பாருங்க, இது இரநூறு, அது இரநூறு, அப்படி குவிச்சு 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 வச்சிருக்காங்க நம்ம ஐஸ்வர்யா டாப் கலெக்ஷன்ல பாருங்க.
ஆமாங்க ஆமாங்க, இன்னும் சரக்கு இருக்குதுங்க.
பா பார்க்க போனா இதுவே வந்து ஒரு நாள் ஆயிர மாட்டேங்குது இந்த இரநூறுவா கலெக்ஷன் பார்க்கவே. பாருங்க எந்த அளவுக்கு காலேஜ் காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களுக்கு வந்து செம்ம ஆஃபர்னே சொல்லலாம்.
ஆமா, இதுவே ஒரு நாள் ஆகுங்க. ஆமாங்க, நல்ல வெஸ்டர்ன் வியாபாரிகளுக்கு நல்ல ஆஃபருங்க.
அதான் வியாபாரி வாங்கிட்டு போனாங்கன்னா நம்ம ஈரோடு வந்தாவே பார்த்தீங்கன்னா சும்மாவா சொன்னாங்க.
மெயினா இது வந்து வியாபாரிகளுக்கு நல்ல ஆஃபர் கலெக்ஷன் இதெல்லாமே. கொண்டு போனா பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணா பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலேயே லாபம் பார்க்கலாம்.
ஆமாங்கக்கா,
அந்த மாதிரி கலெக்ஷன் இதெல்லாம். பெரிய பொண்ணுங்க, சின்ன பொண்ணுங்க.
ஏதாவது ஏதாவது இரநூறுவாய்க்கு வாங்கிட்டு போனா ஐநூறு அறுநூறுவாய்க்கே விற்கலாங்க.
ஆமாங்க, இதெல்லாம் பாருங்க, துணி அந்த மாதிரி குவாலிட்டியா இருக்குது பாருங்க.
இந்தா நம்ப மாட்டீங்க.
கிளாத்தே கிளாத்தே எந்த மாதிரி இருக்குதுங்க.
அங்க பாருங்க எந்த அளவுக்கு பாருங்க நைஸா பா செம்மையா இருக்குங்க.
கையில எடுத்தாங்கன்னா கீழே போட மாட்டாங்க. சாஃப்ட் கிளாத் இதெல்லாம் அந்த மாதிரி.
வெறும் இரநூறு தான், அதுதான் விஷயமே.
வெறும் இரநூறு தாங்க. பாருங்க, பாப்கார்ன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கிளாத் இதெல்லாம் எப்படி இருக்குதுங்க. இரநூறு ரூபாய்க்கு போடுறேன் பாருங்க.
சொன்னா நம்ப மாட்டீங்க பாருங்க, அந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
பாருங்க எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. நாங்க சொல்ற ரேட்டே தாங்க, வேற எல்லாம் சொல்லவே மாட்டோம். இங்க வந்தாலும் அதே ரேட்டு தான். வீட்டுக்கு பார்த்துட்டு.
ஏன் இரநூறு ரூபாய்க்கு எப்படிதான் கொடுக்குறீங்களோ தெரியல.
ஆமாங்க, அடுத்தது பார்க்கலாங்க. சரி, இரநூத்தி முப்பது ரூபாய்ங்க.
இரநூத்தி முப்பது ரூபாயா?
இரநூத்தி முப்பது ரூபா பாருங்க. குர்த்திஸ் மாடல் ஃபேண்டோட செட்டு, ஃபேண்டோட இரநூத்தி முப்பது ரூபா போடுறேன் பாருங்க.
ஓ, ஃபேண்டோட வந்துருது. பா சூப்பரா இருக்கு.
ஆஃபர் ரேட்டுங்க.
ஆஃபர் ரேட் இது தீபாவளிக்கு பாத்தீங்கன்னா ஆஃபர் ரேட்ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாங்க, இதெல்லாம் ஆஃபர் ரேட்டுங்க. இதெல்லாம் கொண்டு போனா ஐநூறு கூலியே நீங்க ஐநூறுரூவா அறுநூறுவா கொடுத்து தைக்கணும். நாங்க கூலி காசு கூட இல்லை, அதுலயும் பாதி தான் உங்களுக்கு.
அதான் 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 வியாபாரி வந்தாங்கன்னா சும்மா அள்ளிட்டு போயிடலாம்.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். ஆமாங்க, பாருங்க செட்டே உங்களுக்கு இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு போறோம். அதுல டூ பீஸ் செட் இருக்கும். இது இரநூத்தம்பதுங்க.
ஓ, இரநூத்தி ஐம்பது செம்மையா இருக்கு பாருங்க.
இது இரநூத்தம்பதுங்க. சுடிதார் செட்டு காட்டன் கிளாத்துங்க. கிளாத்தே ஹெவியா இருக்கு. எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட இருக்குது பாருங்க. ஸ்டோன் ஒர்க்கு, எம்ப்ராய்டிங் ஒர்க்கு எல்லாம் காலேஜ் பொண்ணுங்க போடுறதாங்க.
அது ஃபேண்டோட.
ரெகுலர் யூஸ் தான் இதெல்லாமே.
ஓகே, மொத்த வியாபாரிகள் வந்தாங்கன்னா செம்மையா அள்ளிட்டு போயிடலாம்.
ஆமாங்க ஆமாங்க, வியாபாரிங்களா தயவு செஞ்சு எல்லாம் வாங்க கண்டிப்பா.
இந்த தீபாவளியை வந்து நம்ம ஐஸ்வர்யா டாப் கலெக்ஷனோட வந்து கொண்டாடுங்க.
பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. ஆமாங்க
ஏன்னா கொண்டாடுற அளவுக்கு தான் கொடுத்துட்டு போயிட்டு ஸோ கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க,
உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதெல்லாம் டூ பீஸ் செட் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது.
இரநூத்தம்பது ரூபாய்ங்க.
ஆனா வெறும் இரநூத்தம்பது.
ஆமாங்க,
நீங்களாம் அதெல்லாம் வாங்கிட்டு போனீங்கன்னா அசால்ட்டா பார்த்தீங்கன்னா ஐநூறு அப்படியே டபுள் மடங்கு வந்து வந்து விற்கலாம்.
டபுள் மடங்கு. வியாபாரிங்களா நல்ல லாபம் பார்க்கலாங்க. சின்ன வியாபாரிலாம் நல்லா மிஸ் பண்ணாம வாங்க கண்டிப்பா.
ஓகேங்க, அதான் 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 சின்ன சின்ன கடை வச்சிருக்கீங்களாம் வந்தீங்கன்னா அழகா வந்து நீங்க வாங்கிட்டு போய் அற்புதமா வந்து விற்கலாம்.
உங்களுக்குலாம் நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். ஆமாங்க, ம் பாருங்க, இது பாருங்க, லாங் சைஸ் டாப்புங்க. இரநூத்தி முப்பது ரூபா தான்.
இதெல்லாம் பார்த்தாவே வந்து வாங்கிக்குவாங்க.
பாருங்க கிளாத் அந்த மாதிரி
அந்த அளவுக்கு பாருங்க கலர்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஜிகு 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 ஜிகுன்னு இருக்கு.
எல்லாம். இது பாருங்க, வெறும் இரநூத்தம்பது ரூபாய்ங்க. த்ரீ பீஸ் செட்டுங்க.
ஓ, த்ரீ பீஸ்.
கேட்ல கூட இருக்கு பாருங்க. கட்டுக்கு நாலு பீஸுங்க.
ஓகே ஓகேங்க ஓகே.
நாலு நாலு பீஸ் வந்துருங்க கட்டு. அப்படி கட்டு ஆயிரத்தி நாற்பது ரூபா தான் நாலு பீஸுங்க.
ஓ, ஆயிரத்தி நாற்பது ரூபா.
ஆமாங்க, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ஒரே ரேட் உங்களுக்கு.
ஓ ஓ எக்ஸலும் அதே ரேட்டு தான்.
பாருங்க. ஆமாங்க, டபுள் எக்ஸ்எல் அதே ரேட்டு தான் பாருங்க. உங்களுக்கு கேட்ல கூட வந்துருங்க.
சூப்பர் சூப்பர்.
த்ரீ பீஸ் செட் யார் தர முடியாத ஆஃபர் விலைங்க ஐஸ்வர்யா டாப் கலெக்ஷன்ல உங்களுக்கு.
ஓகே, யாரும் தர முடியாத ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா சும்மா பக்காவா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க, த்ரீ பீஸ் செட்டே உங்களுக்கு அந்த ரேட்டுக்கு தரேன் பாருங்க. பாருங்க, சாலோட வருது பாருங்க எல்லாமே.
வேற எங்கேயுமே வந்து இந்த ரேட்டுக்கு வந்து கொடுப்பாங்களான்னு நமக்கு தெரியாது.
ஆமாங்க ஆமாங்க, இதெல்லாமே த்ரீ பீஸ் செட்டுங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆமாங்க,
கன்ஃபார்ம் நம்ம ஐஸ்வர்யா டாப் கலெக்ஷனுக்கு வாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்கு, அதை பார்க்க போறோம்.
நிறைய கலெக்ஷன் வருங்க. இரநூத்தம்பது ரூபாய்க்கு வருங்க சிஃபான் கிளாத்.
பாரு, இரநூத்தம்பது ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க.
ஆமாங்க, இதெல்லாம் கிளாத்தே ஒர்க்கான கிளாத்துங்க.
செம்மையா இருக்கு பாருங்க. அடுத்ததுங்க ஓ ஒருத்த
இதெல்லாம் ஏகப்பட்ட கிளாத் இருக்குது பாருங்க. லாங்கு சிஃபான் கிளாத் பாருங்க. காட்டன் வருங்க. என்னை விட பெரிய பொண்ணுங்க போடலாம்.
பா இரநூத்தம்பது ரூபாய்க்கு பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
வெறும் இரநூத்தம்பது ரூபாய்ங்க காட்டன்ல. இரநூத்தம்பது ரூபாய்க்கு வருங்க.
டிசைன் பாருங்க,
பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
உங்களுக்கு.
செம்மையா இருக்கு அக்கா.
இரநூத்தம்பது ரூபாய்ங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இருந்து வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா,
எல்லா பக்கம் இருந்து எடுத்துப்போங்க. எல்லாத்துக்குமே உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. லாரி புக்கிங் போட்டுக்கலாங்க எல்லாத்துக்குமே.
ஓ தெலுங்கானா, தமிழ்நாடு, இந்தியா
எங்க இருந்து வந்தாலும் இந்தியா ஃபுல்லா எங்க இருந்து வந்தாலும் எல்லாத்துக்கும் லாரி புக்கிங் போட்டு கொடுத்துருவோம்.
எல்லாமே ரெடி பண்ணி பண்ணி பக்காவாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
எல்லாம் ரெடி பண்ணி பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு.
ஸோ ஓகே, நீங்க ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க இந்த தீபாவளி ஆஃபரை.
ஆமாங்க ஆமாங்க, ரொம்ப செம்ம ஆஃபருங்க.
ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்கு, அது பார்க்கலாம் பாருங்க.
பாருங்க காட்டன் பாருங்க, வெறும் இரநூத்தம்பது ரூபாய்ங்க. கட்டுக்கு நாலு பீஸுக்கு நாலு நாலு இதுல ஐம்பது கலர் வருதுங்க.
இரநூத்தம்பது ரூபாய்க்கு பாருங்க. பா
இதுல அவ்வளோ கலெக்ஷன் இருக்குதுங்க, எடுத்துக்கலாம். பாருங்க காட்டன் பாருங்க, எல்லாம் பாருங்க.
இதுவும் பாருங்க செம்மையா இருக்கு பாருங்க.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலுங்க. சாட்டா வேணா சாட்டா எடுத்துக்கலாம், லாங்கா வேணா லாங்கா எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலெக்ஷன்.
அதாவது
காட்டன்ல இருக்கு, சிந்தடிக் இருக்கு, சிஃபான்ல இருக்கு. உங்களுக்கு பாருங்க கிளாத்ல ஒவ்வொன்றும் எப்படி இருக்குன்னு பாருங்க. கலர் பாருங்க எல்லாமே.
இதுவும் அடிச்சு நொறுக்குது பாருங்க, செம்மையா இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க, பீஸ் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் உங்களுக்கு.
அது டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. அதான் வந்து நம்ம AISHWARYA TOP கலெக்ஷனோட ஸ்பெஷல்னே சொல்லலாம்.
இரநூத்தம்பது ரூபா தான் பீஸ். நான் காமிக்கிறது எல்லாமே பாருங்க. இரநூத்தம்பது ரூபாய்க்கு எவ்வளவு இதா போட்டுட்டு இருக்கிறோம் பாருங்க. பெரிய சைஸ் பாருங்க, இதெல்லாம் எவ்வளவு பெரிய சைஸ் பாருங்க. எவ்வளவு பெரிய பாடியா இருந்தாலும் போடலாம். அந்த மாதிரி கலெக்ஷனுங்க.
பக்காவா வந்து இருக்கும். இங்க
ஆமாங்க, ஏழுநூறு எட்நூறு ரூபாய்க்கு தாராளமா விற்கலாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன் இதெல்லாமே.
எங்க இப்பெல்லாம் கடையில எழுநூறு எட்நூறு கிடையாது, தொட்டாவே ஆயிரம் தான்.
ஆமா பாருங்க பாருங்க, இதெல்லாம் கை உள்ளே இருக்குது பாருங்க. ஃபேன்சிங் இதெல்லாமே கெவுனு எல்லாமே ஃபேன்சி ஐட்டமே உங்களுக்கு பாருங்க இரநூத்தம்பது ரூபா.
அதான் அதான் அதான்க்கா. நம்ம ஒரு கடை எடுக்க ஒரு துணி எடுக்கிற மாதிரி இருந்தா ஆயிரத்துக்கு கம்மி வந்து எடுக்கவே முடியாது.
ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க. ஆமாங்க பாருங்க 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 எவ்வளவு கலெக்ஷன் இருக்குது பாருங்க.
ஆனா அந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
இரநூத்தம்பது ரூபாய்க்கு.
டிசைன்ஸ் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ம் ஃபுல்லா கை பாருங்க, த்ரீ ஃபோர்த் கை வச்சு நீட்டா இருக்கும். இன்னைக்கு கூலி கூட நீங்க இரநூத்தம்பது ரூபா கொடுத்தா தைச்சு கொடுக்க மாட்டாங்க.
பா கை பாருங்க,
அந்த மாதிரி இருக்கு கிளாத். நாங்க ஃபுல்லாவே உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறோம் அப்படியே இரநூத்தம்பது ரூபாய்க்கு பீஸ்.
அந்த இரநூத்தி ஐம்பதுக்கே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க ஃபுல்லா.
ஆமாங்க, இல்லை ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க இரநூத்தம்பது ரூபாய்க்கு.
பா பா அல்ல அல்ல பாருங்க, குறையாம அ- அ- அட்சய பாத்திரம் மாதிரி வந்துகிட்டே இருக்கு.
ஆமாங்க பாருங்க போட்டுக்கிட்டே இருக்கிறேன் பாருங்க. இரநூத்தம்பது ரூபாய்க்கு கை பாருங்க, நல்லா ஹேண்ட் நீளமா இருக்கும். நல்லா வந்து ஒர்க்கோட தான் வரும் உங்களுக்கு. ஒர்க்கு கிளாத்தே பாருங்க, உள்ள லைனிங்கோட வருது.
அதான்க்கா அதான்க்கா. ஓ லைனிங் வித் லைனிங்கோட ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
லைனிங்கோட தான் இருக்கு உங்களுக்கு. ரகமே ஃபுல்லா லைனிங்கோட தான் இருக்குதுங்க.
பா பாருங்க எந்த அளவுக்கு பாருங்க பூச்சி வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம்.
அவ்வளோ பெரிய ரகங்க. ஆமாங்க, ரகமெல்லாம் ஏகப்பட்டது இருக்குதுங்க.
சொன்னா நம்ப மாட்டீங்க
அதெல்லாம் யாரும் நம்ப மாட்டாங்க. பாருங்க நெட்டு பாருங்க, பெரிய பொண்ணுங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு போடுறேன் பாருங்க.
அக்கா. இதுவும் இரநூத்தம்பதா அக்கா?
இரநூத்தம்பது பாருங்க. இதெல்லாம் நம்பவே முடியாதுங்க பாருங்க.
ஏன்க்கா சும்மா
வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு பெரிய பொண்ணுங்க போடுறது பாருங்க. சின்ன பொண்ணுங்க இதெல்லாம் ஆயிரம் ரூபாய் எழுநூறு ரூபா அப்படி போடலாங்க வியாபாரம்.
ஏக்கா, அதுதான் இரநூத்தம்பது கொடுக்குன்னா நெட்டு வச்ச மாடலாம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கம்மியா எங்கேயும் கிடைக்காதுங்க.
அதான் அந்த மாதிரி ரகம் இதெல்லாம் நம்ம போடுறதெல்லாம்.
பா பயங்கரமா இருக்கு பாருங்க.
ஆமாங்க, எல்லாம் ஆஃபர் கலெக்ஷனுங்க பாருங்க. இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு லெகினோட வருது பாருங்க.
ஓ லெகினோட கொடுத்து ம் அதான் அதான் லைனிங் லைனிங் அது பாருங்க எந்த அளவுக்கு நல்லா தைச்சிருக்காங்க பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க.
இது வந்து உள்ள லைனிங்கோட வருதுங்க. எல்லாமே லைனிங் வருங்க. இரநூத்தம்பது ரூபா தான். வாங்க AISHWARYA TOP COLLECTION வாங்க. எல்லாம் வியாபாரிங்களா ஒரு நல்ல லாபம் பார்க்கலாம். இன்னும் ஏகப்பட பாருங்க. இந்த லாங் டாப்லாம் இரநூத்தம்பது தான்.
ஏது இதுங்களா?
ஆமாங்க, இதுவும் இரநூத்தம்பது தான் பாருங்க.
பா பயங்கரமா இருக்கு பாருங்க.
ஆமாங்க, இதெல்லாம் பாருங்க கிளாத் எப்படி வெஸ்டர்னுங்க. இரநூத்தம்பது ரூபாய்க்கு போட்டுட்டு இருக்கிறேன் பாருங்க. குவாலிட்டி குவாலிட்டி ஏகப்பட்டது இருக்குதுங்க.
ஐயோ, நம்பவே முடியல, இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
இரநூத்தம்பதுக்கு ஏகப்பட்டது இருக்குதுங்க பாருங்க.
ஸோ கடைக்காரங்க எல்லாருமே வாங்க.
இங்கேயும் பாருங்க, இந்த சைனிங்ல பாருங்க, இதெல்லாமே இரநூத்தம்பது தான்.
இது எல்லாமே
இந்த இங்க இருக்கு பாருங்க, இந்த சைனிங் எல்லாம் கிளாத் பாருங்க இரநூத்தம்பது ரூபாய்ங்க. கிளாத் எப்படி இருக்கு? கடைக்கு போனா அறுநூறுவா எழுநூறுவா போடணுங்க. அந்த மாதிரி கிளாத் இதெல்லாம் பாருங்க இரநூத்தம்பது ரூபா பாருங்க. துணியே இதெல்லாமே சைனிங் ஒண்ணு கூட நல்லா இருக்குங்க.
அப்படியே ஜிகு ஜிகு ஜிகுன்னு மின்னுது.
இது பாருங்க ஃபுல் கோட்டு, இது இரநூத்தம்பதா?
கோட் மாடல்.
ஃபுல் கோட்டு இரநூத்தம்பது ரூபா மாடல். இது பாருங்க சைனிங் கிளாத்து இது இரநூத்தம்பது தான்.
ஓகேங்க. இது இரநூத்தம்பது.
ஆமாங்க, இது எல்லாமே இரநூத்தம்பது தாங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க. கண்டிப்பா AISHWARYA TOP COLLECTION வாங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்க்கலாம். ஃபுல்லா பார்க்க பார்க்க எடுக்கணும்னு தான் தோணும். அந்த மாதிரி கலெக்ஷன் தான் நம்ம கிட்ட இருக்குது. நூறு ரூபாய்ங்க.
அக்கா முந்நூறு ரூபாய்க்கா?
பெரிய பொண்ணுங்களுக்கு பாருங்க எவ்வளவு கலெக்ஷன் ஆஃபர். இது முந்நூறு. ரெண்டு மாடல் பாருங்க, ரெண்டு மூணு மாடலுக்கு முந்நூறு ரூபாய்க்கு பாருங்க.
ஜிகு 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 மின்னுது பாருங்க.
நல்லா இருக்கும் பாருங்க. எல்லாமே பெரிய சைஸ், டபுள் எக்ஸ்எல் சைஸுங்க, முந்நூறு ரூபாய்ங்க.
ஓ, ஃபேண்டோட வந்துருது.
பாருங்க, பேண்டோட லெகினோட வருங்க இது எல்லாமே.
ஓகே, லெகினோட வருது.
பாருங்க, பெரிய பொண்ணுங்க எல்லாம் இருபது வயசு பொண்ணுக்கு போடுறதான். நல்லா வெஸ்டர்ன் கிளாத்து தாங்க எல்லாமே.
ஓகேங்கக்கா. அதுங்கக்கா பக்கத்தில் இருக்கிறது.
எல்லாமே முந்நூறு தாங்க. இது எல்லாமே முந்நூறு தான், மூணு கலருமே. இது வேணா நானூறுங்க. இது வந்து சில்க் மாதிரி நானூறு ரூபாய்.
ஓ, இது செம்மையா இருக்கு பாருங்க. கிளாத்தே பாருங்க, பிரிண்ட் மாரி.
ஆமாங்க, பெரிய சைஸ். ஆமாங்க, த்ரீ டி கிளாத்துங்க, நல்லா இருக்கும் எல்லாம்.
ஓ, த்ரீ டி கிளாத்து
ஆமாங்க, அதுக்கு லெகின் வரதுங்க. இது எல்லாமே லெகினோட வரும். செட்டு சூப்பரா இருக்குங்க. நிறைய கலெக்ஷன் இருக்குதுங்க. ஒவ்வொன்றா காமிக்கிறேன் பாருங்க. இது பாருங்க முந்நூத்தி முப்பது ரூபா.
முந்நூற்றி முப்பது.
முந்நூத்தி முப்பது ரூபா வருங்க. கிளாத்தே பாருங்க எவ்வளவு ஒர்க்கா இருக்குங்க. இதெல்லாம் கடையில ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஓடணுங்க.
பயங்கரமா இருக்கு பாருங்க.
அந்த மாதிரி நீங்க ரீட்டெயிலுக்கு பண்ணலாங்க. ஹோல்சேல் எடுத்துட்டு போய் கண்டிப்பா ரீட்டெயில் நல்லா வியாபாரம் பார்க்கலாம் தீபாவளியில.
இப்போ இந்த புதுசா கடை வைக்கிறவங்க வந்தா கூட செம்மையா இருக்கும், நல்லா வியாபாரம் பார்க்கலாம்.
ஆமாங்க, நல்ல லாபம் பார்க்கலாம். கடையே நிறைஞ்சிரும் சரக்கு எடுத்துட்டு போனாங்கன்னா தீபாவளிக்கு நல்லா அந்த ரேட்டுங்க.
ஏன்னா ரொம்ப கம்மி ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
பாருங்க பாருங்க,
அது இல்லாம தீபாவளி ஆஃபர் ஒரு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஷாலும் கொடுத்துட்டு இருக்காங்க.
இதெல்லாம் முந்நூறு ரூபாய்க்கு போட்டுருக்கோம். ஆஃபருக்கு சாலும் கொடுக்குற பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தா ஆஃபர் போட்டிருக்கோம் சால்.
ஓகே ஓகேங்கக்கா,
பாருங்க, இதெல்லாம் முந்நூறு ரூபாய்க்கு கலெக்ஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒர்க்கோட இருக்குது எல்லாமே, எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட.
செமையா இருக்கு.
கலரு ஆறு கலர் வருங்க, மூணு கலர் கட்டு கட்டா எடுத்துக்கணுங்க.
கட்டு கட்ட எடுத்தா பயங்கரமா இருக்கும்.
கட்டுக்கு ஆறு பீஸ், நல்லா கட்டு பீஸ் தான். சிங்கிள் பீஸ் யாருக்குமே தர மாட்டோம் பாருங்க.
இது பாருங்க,
பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்களா. நேர்ல கண்டிப்பா வாங்க, வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்க்கலாம்.
நம்ம ஈரோட்ல இருக்க ஐஸ்வர்யா டெக்ஸ்.
அதே மாதிரி இதுல பாருங்க, இது முன்னூத்தி ஐம்பதுங்க காட்டனுங்க, த்ரீ பீஸ் செட்.
ஓ, காட்டன்ல வந்துடுது.
ஆமாங்க, த்ரீ பீஸ் செட் சாலோடைங்க முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு காட்டன். இது கேட்லா கூட வந்துருங்க எல்லாமே.
ஓகே ஓகேங்க.
ஆறு ஆறு கலர், ஆறு ஆறு கலர்.
ஓ, கேட்லாக் கூட எல்லாம் பண்ணி கொடுத்துட்றீங்க. பாரு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல வந்துடும். ஆறு எடுத்தோம்னா ஆறு ஆறு கலர்.
ஆமாங்க, ஒவ்வொரு கலருக்கு கேட்லா கூட வருங்க. இதெல்லாம் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு த்ரீ பீஸ் செட் காட்டனுங்க, எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட.
பா, காட்டன்லேயே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க பாருங்க.
ஆமாங்க
எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, நிறைய வச்சிருக்காங்க. கடை ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா சும்மா நிறைஞ்சு கிடக்குது.
ஆமாங்க.
அடுத்ததுங்கக்கா
சால் இது பாத்துக்கலாங்க, லெகின் எல்லாம் பாக்கலாங்க.
லெகின்ஸ் எல்லாம் பார்க்கலாம்.
ஆ பாக்கலாம்.
இப்போ நீங்களே பாருங்க, இது வரைக்கும் பார்த்தோம் பாருங்க எந்த அளவுக்கு பூச்சி கிடப்பா பயங்கரமா பாருங்க. ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா டெக்ஸ்ல வந்தீங்கன்னா நீங்க வெறும் கையோட போக மாட்டீங்க, பயங்கரமா அள்ளிட்டு தான் போவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரேட்டும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்துருப்பீங்க, எழுபத்தஞ்சு, இரநூறு, இரநூத்தி முப்பது, முந்நூறு அவ்வளோதாங்க. ஸோ இன்னும் நிறைய இருக்கு, முந்நூறுக்கு மேலேயே கிடையாதான்.
முந்நூறுக்கு மேல நம்மள்ட்ட கிடையாது. ஆமா, ஸ்டார்டிங் எழுபத்தஞ்சுல இருந்து முந்நூறு ஒரு வீடியோ.
ஆனா நீங்க வாங்கிட்டு போனீங்கன்னா ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் அந்த அளவுக்கு கூட விற்கலாம்.
ஆமாங்க,
அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செம்மையா வந்து வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். சரி பாரா, நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கா?
சால் பாருங்க, வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாய்ங்க. நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு எவ்வளவு பெரிய சால் வருங்க. பேக்கிங் இருபத்தஞ்சு வந்துருங்க.
பா,
குவாலிட்டியா இருக்குங்க. மார்பிள் சால் வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாய்ங்க.
நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா.
அடுத்து இன்னொன்னு இருக்குது பாருங்க, இது வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்ங்க.
இது ஐம்பத்தஞ்சு, சும்மா கண்ணாடி மாதிரி இருக்கு பாருங்க.
இது ஐம்பத்தஞ்சுங்க. ஆமாங்க, குவாலிட்டியா இருக்குங்க இது. இதெல்லாம் பாருங்க, வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்ங்க. பேக்கிங் இருபத்தஞ்சு பீஸுங்க. எல்லா colour multi colour packing உங்களுக்கு அப்படியே.
multi colour தான். சூப்பர் சூப்பர்க்கா.
அடுத்தது பாருங்க, லெகின் பாருங்க, வெறும் அறுபத்தஞ்சுங்க.
லெகின் அறுபத்தஞ்சு கொடுத்து
லெகின் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம் பாருங்க வியாபாரத்துக்கு.
பயங்கரமா இருக்கு பாருங்க.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கே கொடுக்குறாங்க.
ஆமாங்க, ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்ல போடுறாங்க லெகின் எல்லாம். ஆங்கிள் பிட் எடுத்தீங்கன்னா நூத்தி இருபதுங்க.
பா செம்மையா இருக்கு. நூற்றி இருபது ஆங்கிள் ஃபிட்டு
ஆமாங்க, ஆங்கிள் பிட் நூத்தி இருபதுங்க. இந்த pant packet pant நூத்தி பத்து, நூத்தி பத்து ரூபாய்க்கு போடுறேன் பாருங்க ஆஃபர்ல.
packet pant பா நூற்றி பத்துக்கு பாருங்க, செமையா இருக்குங்கக்கா.
இதெல்லாம் கட்டுக்கு ஆறு பீஸ் வந்துரும். கட்டு கட்டா விற்கலாம்.
இதெல்லாம் வாங்கிட்டு போனாங்கன்னா கடைக்காரங்க எவ்வளோங்கக்கா வைக்கலாம்?
நூத்தி பத்துக்கு வாங்கி நூத்தம்பதுக்கு தான் கொடுக்கலாம். பீஸ் நாற்பது ரூபா கிடைக்குதுல்ல.
போதும்.
பேக்கிங் தனித்தனி பேக்கிங் எல்லாமே.
ஆ ஆ போதும் போதும் போதும்.
இதெல்லாமே பாருங்க.
சூப்பர் சூப்பர்.
பிளாசா பாருங்க நூத்தி பத்துங்க.
ஓ ஃபிளாஸா பேண்ட்டு நூற்றி பத்து.
ஆமா, நூத்தி பத்து ரூபாய்ங்க பிளைன். இதுலயே பிரிண்ட் எடுத்தீங்கன்னா நூத்தி இருபது பாருங்க. இது பிரிண்ட் நூத்தி இருபதுங்க.
ஓ பிரிண்ட்டு பாருங்க.
எல்லாமே இருக்கு நம்மள்ட்ட சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுங்க. பாருங்க, பட்டியாலா தொண்ணூத்தஞ்சுங்க.
பாரு பட்டியாலா பேண்ட் பாருங்க, வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்காங்க.
தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு பட்டியாலா. வாங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன். சைனா பிளாசா இருக்கு நூத்தம்பதுக்கு.
பாரு. ஆ ஜீனும் இருக்கு.
எல்லா கலெக்ஷனுக்கும் ஜீன் இருக்குதுங்க. ஜீன் காமிக்கிறேங்க. ஜீன் வந்து கட்டு கட்டா இருக்குதுங்க.
ஓகேங்க. அப்பா நம்ம
கட்டு பாத்துக்கலாங்க. ஜீன் வந்து உங்களுக்கு கீழேயே பிளாசாங்க.
ஓகே ஓகே சூப்பர் சூப்பர்.
ஸ்டோன் ஒர்க் கூட வருது ஜீன் பிளாசா.
அதனால நீங்க மறக்காம நம்ம ஈரோட்ல இருக்க ஐஸ்வர்யா டாப் கலெக்ஷனுக்கு வாங்க.
ஆமாங்க,
இந்த தீபாவளியை அதிரடியா கொண்டாடுங்க.
கீழே ஒர்க் கோட இருக்குது பாருங்க. ஸ்டோன் ஒர்க் கோட இருக்குதுங்க. ஜீன் பிளாசா பாருங்க.
பாரா.
ஜீன் பிளாசா ஒர்க்கோட ஒரு ஸ்டோன் ஒர்க்கோட வருங்க. கட்டு பாருங்க. பிளாக்கு, ப்ளூவு, லைட் ப்ளூ மூணு கலர் வருங்க. கட்டுக்கு ஆறு பீஸ். இப்படி கட்டு கட்டா எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க. பா வெறும் நூத்தம்பதுக்கு பாருங்க.
நூத்தம்பது ரூபாய்ங்க. வெறும் நூத்தம்பது ரூபாய்க்கு ஜீன் பிளாசா தரம் பாருங்க.
பிளாசா சூப்பர்.
நூத்தம்பது ரூபாய்ங்க ஆஃபருங்க இதெல்லாமே.
ஓகேங்கக்கா. அடுத்ததுங்கக்கா?
அடுத்து ஷார்ட் டாப் பார்க்கலாங்க.
ஓகே. ஷார்ட் டாப்ல எவ்வளோக்கா கொடுத்துட்றீங்க?
ஷார்ட் டாப் நூத்தி நாற்பதுங்க.
நூத்தி நாற்பதுக்கு.
ஆமா, ஷார்ட் டாப் நூத்தி நாற்பதுங்க.
பா நூத்தி நாற்பது.
அதுலயும் மிடி பாருங்க நூத்தி இருபது பாருங்க.
நூ
பெரிய பொண்ணுங்க போடுற மிடி நூத்தி இருபது ரூபாய்ங்க.
நூத்தி இருபது பாருங்க.
நூத்தி இருபது ரூபாய்க்கு மிடி போடுறேன் பாருங்க. பெரிய பொண்ணுங்க போடுறது இதெல்லாமே கிளா குவாலிட்டி.
செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு, செம்மையா இருக்குங்கக்கா.
ஆறு ஆறு பீஸ் வந்துருங்க. கட்டுக்கு ஆறு பீஸ்.
ஒரு கட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு பீஸ்.
ஆமாங்க, ஆறு பீஸுங்க.
ஆறு பீஸ் வந்தால் கஸ்டமர் நம்ம எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆறு கலர் வந்துருங்க இதெல்லாமே மிடியெல்லாம். அடுத்து ஷார்ட் டாப் பாருங்க நூத்தி நாற்பது ரூபாய்ங்க.
மிடியல்
யாரும் தர முடியாத விலை வெறும் நூத்தி நாற்பது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க ஆஃபர்ல.
நூத்தி நாற்பது. இப்போ பயங்கரமா இருக்கு பாருங்க.
ஆமா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலுங்க பாருங்க. கட்டுக்கு ஆறு பீஸ் வந்துரும் பாருங்க இதெல்லாமே.
பாருங்க இதுவும் வந்து நூத்தி அறுபது தான் கொடுத்துட்டு இருக்காங்க ஷார்ட் டாப்.
ஆமாங்க, பாருங்க ஒவ்வொன்றா காமிக்கிறேன் பாருங்க.
அடுத்ததுங்கக்கா
ஒவ்வொரு மாடல் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்க.
இது பாருங்க பயங்கரமா இருக்கு. சார் பிளாக் பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க.
ஆமாங்க, இதெல்லாமே குவாலிட்டி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிளாத்துங்க. பாப்கார்ன்ல இருக்குது, காட்டன்ல இருக்குது, சிந்தடிக் இருக்குது உங்களுக்கு டாப்ல பாருங்க.
இப்போ பயங்கரமா எல்லாமே.
வெறும் நூத்தி நாற்பது ரூபாய். கடைக்கு போனா ஐநூறுரூவா அறுநூறுவா ஓடணும். அந்த மாதிரி குவாலிட்டிங்க இதெல்லாமே.
அதான் அதான்
வெறும் நூத்தி நாற்பது ரூபாய்க்கு போட்டுட்டு இருக்கிறேன் பாருங்க.
நம்ம கடையில இல்லாதது எதுவுமே இல்லைன்னு சொல்லலாங்க. எல்லாமே வச்சிருக்காங்க.
ஆமாங்க, எல்லா கலெக்ஷனும் லேடிஸ்ன்னு வந்துட்டா எல்லா கலெக்ஷனும் இருக்குது இல்லைங்க பாருங்க.
ஏ டு இசட் பாருங்க எந்த அளவுக்கு டிசைன் வச்சிருக்கு பாருங்க.
ஆமாங்க, எல்லாமே வெறும் நூத்தி நாற்பது ரூபாய்க்கு போட்டுட்டு இருக்கிறேன் பாருங்க கலெக்ஷன் பாருங்க.
இப்போ அந்த டாப் பாருங்க பயங்கரமா இருக்கு.
ஆமாங்க, இதெல்லாம் பொண்ணுங்க போடுறதாங்களா, வெஸ்டர்ன் தாங்க இதெல்லாமே. பேண்ட் போடுறாங்க இல்லைங்க ஜீன் போட்டு, அந்த மாதிரி குவாலிட்டி தாங்க.
ஆமா ஆமா ஆமா. அதுக்கு இது அதுக்கு இதுதான் கரெக்டா இருக்கும்.
ஆமாங்க, அந்த மாதிரி தான் இது எல்லாமே உங்களுக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்கக்கா.
கண்டிப்பா கண்டிப்பா வாங்க. எல்லாம் ஐஸ்வர்யா டாப் கலெக்ஷன் வந்தீங்கன்னா ஒரு எல்லாம் அள்ளிட்டு போகலாம். ஆஃபர் ரேட்ல அள்ளிட்டு போலாங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு கொடுக்குறோம்.
ஓகேங்கக்கா.
கண்டிப்பா நேர்ல வாங்க கடைக்கு வந்தீங்கன்னா நல்லா பர்ச்சேஸ் பண்ணலாம்.
அக்கா இன்னொரு டைம் நீங்க அந்த தீபாவளி ஆஃபர் என்னன்னு சொல்லிடுறீங்களாங்க்கா?
தீபாவளி ஆஃபர் வந்து சாலுங்க.
ஓகே.
சால் பேக்கிங் வந்து அப்படி பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தா உங்களுக்கு சால் பேக்கிங் இருபது சால் பேக்கிங், ஒரு பேக்கிங் ஃப்ரீங்க.
ஓ அப்படியே ஒரு பேக்கு.
அப்படியே ஒரு பேக் ஃப்ரீங்க.
ஓகேக்கா ஓகேக்கா.
அப்படியே எடுத்துக்கலாம் நீங்க கண்டிப்பா.
சரிங்கக்கா சரிங்கக்கா. அக்கா நம்ம ஷாப்புக்கு வரணும்னா இன்னொரு டைம் அட்ரஸ் சொல்லிடுங்கக்கா.
நம்ம ஈரோடு பன்னீர்செல்வம் இருக்குங்க.
ஓகே.
பன்னீர்செல்வம் வந்து பெரிய மாரியம்மன் இருந்து ஆப்போசிட் காமராஜர் வீதி.
ஓகே.
உள்ள வந்தீங்கன்னா அங்காளம்மன் கோயில் ஒட்டி N M S compound Aishwarya top collection இருக்குதுங்க.
Okay. அங்க வந்து நீங்க ஃபோன் பண்ணாவே போதுங்க.
பன்னீர்செல்வம் பார்க் வந்துட்டு கால் பண்ணுங்க, கண்டிப்பா வந்துடலாம்.
அவங்க உங்களை வந்து பிக்கப் பண்ண.
ஆமா வந்துடலாங்க. கீழே தெரியிற நம்பர் கண்டிப்பா ஃபோன் பண்ணுங்க.
ம்.
கண்டிப்பா நேர்ல வாங்க.
ஓகேங்க்கா.
அதிகமா நேர்ல வந்தா கலெக்ஷன் பார்த்து வேணுங்கிறத எடுத்துப்பாங்க. ஏன்னா செல்ல பார்க்கவே முடிய மாட்டேங்குது நம்மளால. பார்ட்டி அந்த அளவுக்கு வந்துகிட்டே இருக்கிறாங்க.
அதான் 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 உங்களுக்கு.
வேல் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்குது. ஏன்னா தீபாவளி பர்ச்சேஸ் இல்லைங்களா, செல்லுல பார்க்க முடியல.
ம். ஆமாங்க்கா.
கண்டிப்பா நேர்ல கண்டிப்பா வாங்க.
சரிங்கக்கா, வந்துடுவாங்க வந்துடுவாங்க.
வந்தெல்லாம் ஒரு விசிட் பண்ணி எல்லாம் வேணுங்கிற சார் கழுவிட்டு போகலாம்.
பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு. சரி, ஓகே, பாய்ங்க.
ஆ வணக்கங்க.